ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. மன ரம்யமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. அதற்காகவே நமது ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து நம்மை நேசித்து நமக்காக கல்வாரி சிலுவையில் மரணமடைந்து, ஆனால் மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி இப்பொழுதும் பரலோகத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையின் காரியங்களை நாம் பார்ப்போமானால் எத்தனை கரிசனை உடையவர் என்று சொல்லி நாம் அறிய முடியும். யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் நாம் வாசித்தால் முதல் வசனத்தில் சொல்லி, மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னுவன் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறது, ஆண்டவராகிய இயேசுநாதர் பெத்தானியாவில் உள்ளதான மார்த்தாள் இடத்திலும் மரியாள் இடத்திலும் அவர்களுடைய சகோதரனாகிய லாசருவின் இடத்திலும் அன்பாயிருந்தார். அதில் அஞ்சாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, இயேசு மார்த்தாள் இடத்திலும் அவளுடைய சகோதரியின் இடத்திலும் லாசருவின் இடத்திலும் அன்பாயிருந்தார். இந்த மூன்று பேரும் மூன்று விதமான கேரக்டருடைய குணாதிசயங்களை உடையவர்கள். உதாரணமாக மார்த்தாள் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லுகிறவளா இருந்தாள். உதாரணமாக ஆண்டவராகிய கர்த்தருடைய பாதப்படியில மரியாள் உட்கார்ந்திருந்த போது இந்த மார்த்தாள் கர்த்தருடைய சன்னிதானத்துல போய், ஆண்டவரே, நானே எல்லா வேலையும் உங்களுக்காக தான் செய்துட்டு இருக்கிறேன், இவள் உங்ககிட்ட வந்து பாதத்தில் உட்கார்ந்துட்டா, அவளை வேலை எனக்கு உதவி செய்யும்படி அனுப்பும்னு கேட்டார். ஆண்டவர் சொன்னார், மார்த்தாளே, நீ ரொம்ப காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாளோ தன்னை விட்டு எடுக்கப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி அவளுக்காக பேசினார். லாசரு எப்படிப்பட்டவன்? வியாதிப்பட்டு அவன் சுகமில்லாதவனாகி மரித்தும் போனான். அப்ப மூன்று கேரக்டர்ஸ் இங்கே பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள சகலரே அந்த கேரக்டர்ல வைத்துக் கொள்ளலாம். ஒன்று, எதை பார்த்தாலும் குறை சொல்கிறதான ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் ஆண்டவராகிய கர்த்தருடைய பாதப்படியில உட்கார்ந்திருக்கிற கூட்டம். இன்னொரு கூட்டம் மரித்து நாற்றம் அடைகிற கூட்டம். இது எல்லா கூட்டத்தையும் கர்த்தர் நேசிக்கிறவராயிருந்தார். இந்த மரியாளை குறித்து சொல்கிறதான காரியத்தை பார்த்தால், கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவ ஆண்டவருடைய பாதப்படியில் உட்கார்ந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவள் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டதான சூழ்நிலைகளிலே நிறைய ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கம் பெற்றவளாயிருந்தாள். அந்த இரக்கத்தை பெற்றவளாகிய அவள் தன்னுடைய அன்பை கர்த்தருக்கு காண்பிக்கும்படியாய் தைலத்தை எடுத்து ஆண்டவருடைய பாதத்திலே பரிமள தைலத்தை பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் இந்த மரியாள். இப்ப இந்த மரியாளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று கேட்டால், சாதாரணமாக ஸ்திரீகளுடைய மகிமையே அவருடைய தலைமயிர் தான். நீண்ட கூந்தல் என்று சொன்னால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் தன்னுடைய மகிமையை ஆண்டவரின் பாதத்திலே ஒப்படைத்தவள் தான் இந்த மரியாள். அவளையும் நேசித்தார். மூன்றாவதாக லாசருவை குறித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு சுகமில்லை என்று அவருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் நாலு நாள் வெயிட் பண்ணார். அதற்கப்புறம் வந்தார்.
அவர் பெத்தானியா ஊரண்டையில வருகையிலே மரியாளும் மார்த்தாளும் ஆண்டவர்கிட்ட பக்கம் ஓடி போய், ஆண்டவரே நீர் இங்கு இருந்தாரானால் எங்கள் சகோதரன் மரித்திருக்க மாட்டான், மரிக்க மாட்டான் சொன்னார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நடந்தது என்ன? கல்லறைக்கு வந்த பொழுது இயேசு கண்ணீர் விட்டார். இந்த நாட்களிலே கல்வாரி சிலுவை குறித்து தியானிக்கிற வேளையிலே நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நம்முடைய மரணத்தை கொண்டு, நாம் அழிக்கப்படுகிறதை கண்டு, நம்முடைய நாற்றத்தை கண்டு கண்ணீர் விடுகிறவர் இயேசுநாதர். ஆனால் அதோடு நிறுத்திவிடவில்லை. கண்ணீர் விட்டதான் ஆண்ட ஆண்டவர் கல்லை அப்புறப்படுத்தி போடுங்கள் சொன்னார். சகோதரிகள் இருவரும் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிமித்தமாய் கல்லை அப்புறப்படுத்தி போட்டார்கள். அந்த இடத்துல இயேசுநாதர் என்ன செய்தார் தெரியுமா? லாசருவே வெளியே வா என்று சொன்னார். லாசரு ஜீவன் பெற்றவனாய் வெளியே வந்தான். அவனுடைய கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது அவன் கட்டவிழ்க்கப்பட்டவனாய் ஜீவனுடையவனாய் அவர்கள் முன்னாலே காணப்பட்டான். இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில ஏதாகிலும் ப பகுதிகளிலே மரித்து இனி பிழைக்க வாய்ப்பில்லை என்று சொல்கிறதான நிலையில, அடக்கம் பண்ணப்பட்ட சூழ்நிலையில, நாறி போன சூழ்நிலையில கர்த்தர் நமது பட்சத்தில் வருவார். ஏனால் அவர் நம்மை கண்டு கண்ணீர் விடுவார், கதறுவார். அப்படிப்பட்டதான இரக்கமும் கரிசனையும் உடைய கர்த்தர் கரிசனையோடு நிறுத்திவிடவில்லை. அவனை பார்த்து எழும்பு லாசருவை பெயர் சொல்லி அழைத்தார். இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை கேட்கிற யாராகிலும் வாழ்க்கையின் எந்த பகுதியிலாகிலும் மரித்த நிலைமையில், நாற்றமடைந்த நிலைமையில் இருந்தால் உங்கள் பக்கத்தில் ஆண்டவராக கர்த்தர் வந்து உங்கள் பெயரை சொல்லி வெளியே வா என்று அழைக்கிறார். நீங்கள் ஜீவனோடு எழும்பி வந்து, நாற்றம் உங்களை அடக்கி வைக்க முடியவில்லை, கல்லறை உங்களை அடக்கி வைக்க முடியவில்லை, கர்த்தரின் வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது, எழும்பு. இந்த நாளிலே எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஏனென்று கேட்டால் உங்கள் மேலும் என் மேலும் அத்தனை கரிசனை உள்ளவர் தான் இந்த ஆண்டவராகிய இயேசுநாதர். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் தந்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ராஜா. மார்த்தாளை நேசித்தீர், அவள் குற்றம் சொல்கிறவளா இருந்தாலும் நேசித்தீர். மரியாள் உம்முடைய பாதத்தை நம்பி வந்தவள், அவளையும் நேசித்தீர். மரித்து நாற்றமடைந்ததானே லாசருவையும் நேசித்தீர். மார்த்தாளுடைய கவலைகளை போக்கினீர். மரியாளுக்கு நல்ல பங்கை கொடுத்தீர். மரித்து போன லாசருவை ஜீவனோடு எழுப்பினீர். இந்த மூன்று அனுபவங்களை கொண்ட மக்கள் யார் இதை கேட்டாலும் மார்த்தாள், மரியாள், லாசருக்கு உண்டான அனுபவத்தை நீர் தருவீராக. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். குறை சொல்லுகிறவனால் உன்னையும் நேசிக்கிறார். பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் உன்னையும் நேசிக்கிறார். நாற்றமடைந்த நிலையில் இருந்தால் உன்னையும் நேசிக்கிறார். கவலைப்படுகிற மார்த்தாளுடைய கவலையை போக்கினார். பாதத்தருகிலே உட்கார்ந்த மரியாளுக்காக வக்காலத்து வாங்கினார். மரித்து போன நாற்றம் பிடித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை ஜீவிப்பிக்க என் தேவனாய் கர்த்தர் வல்லவர். God bless you abundantly again and again and again and again. Amen.